அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று எண்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்ர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரி ஹிம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத வரமான கால ஸ்ரீ நந்திநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீ சண்ட பச்சிமா அசல மேரு ஐராவத வர்தமான கால ஸ்ரீ நந்திநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீண்ட பச்சிம அசல மேரு ஐராவதக்ஷேத்ய வரமான ஸ்ரீ ஸ்ரீநந்திநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமா ஆசல மேரு ஐராவத கஷ் ஸ்ரீ கால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பச்சி மேரு ஐராவத கஷ் வரமான கால ஸ்ரீ நந்திநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்தன கால ஸ்ரீநந்திநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ நந்திநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதை வரமான கால ஸ்ரீ நந்திநாட தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ಐರವದ ಕ್ಷೇತ್ರ ವರ್ಧಮ ಕಾಲ ಶ್ರೀನಂದಿನಾಥತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾಯ ನಮಗೆ.